Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறது என்னென்னா இந்த நாட்டு வளையல் தாங்க. நிறைய பேர் இந்த வளையல் வந்து கண்டினியூவாக கேட்டுட்டு இருந்தீங்க, டூ ஃபோர் டூ சிக்ஸ் சைஸில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. Two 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 four two six மூணு சைஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மேலே பார்க்க கோல்டு கலர் ஷேட் வந்து தெரியும். ஆனால் உள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, மெரூனு, க்ரீன் மூணு கலர் வருங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் வரும். ஒரு டசனுடைய ப்ரைஸ் வந்து நூறுரூபா. இது வந்து நம்மளுக்கு மேலே இந்த ஷேட்ஸ் வந்து போகாது, இந்த கோல்டு கலர் ஷேட் வந்து போகாது, அப்படியே தான் இருக்கும். வளையல் குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குங்க. Size two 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 four two six. So தேவைப்படுறவங்க nine triple four three four five eight zero ஃபோர்ன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ இந்த வளையல் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தம் மூணு கலர் இருக்குங்க. இந்த வளையலுடைய உள் சைஸில் மட்டும்தான் ரெட்டு, க்ரீன், மெரூன் வரும். மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு வளையலுங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மாடல் bangles வந்து நம்மகிட்ட இருக்குங்க. New model, leaf design, tulip bangles எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. Thank you.